நம்ம வீட்டில் சூப்பரான வெஜ்ஜு சால்னா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பாருங்கள், உருளைக்கிழங்கு மட்டும் போட்டு சால்னா. இது சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம மல்லி இலை தூவிக்கலாம். கடைசியில் இறக்க போகிறோம். இது நான் குக்கரில் தான் போட்டு எல்லாத்தையும் வதக்கி விட்டுட்டு அரைச்சிட்டு மசாலாலாம் அரைச்சிட்டேன். தக்காளி, வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, முந்திரி, மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, லவங்கம் எல்லாமே ஏலக்காய்லாம் போட்டு வதக்கி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு வதக்கிட்டு உருளைக்கிழங்கையும் வதக்கிட்டு மசாலா அரைச்சி சேர்த்துருக்கேன் பாருங்கள். சூப்பரான நம்ம வீட்டில் வெஜ்ஜு சால்னா ரெடி ஆயிடுச்சு. இது மத்தியானம் சாதத்துக்கும் நீங்கள் பெரட்டி சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு வெண்டைக்காய் பொரியல் வச்சு சாப்பிட்லாம். இப்போ நம்ம இந்த பக்கம் பாருங்கள், இட்லி ஊற்றிருக்கேன். இட்லிக்கும் வெஜ்ஜு சால்னாவுக்கு சூப்பராக இருக்குங்க. இட்லி அவியலை, அவிஞ்ச உடனே நான் காட்டுறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னா இட்லி சுட சுட வெஜ்ஜு சால்னா, பாருங்கள், உருளைக்கிழங்கு சால்னா. இப்போ பாருங்கள், இட்லியும் நம்ம வீட்டில் சால்னாவும் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இது மாதிரி இந்த ரெசிபி நான் பெரிய வீடியோவில் கொடுக்குறேன். லிங்க் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். இன்றைக்கி காலையில் நம்ம வீட்டில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்த்திங்கன்னா இட்லி உருளைக்கிழங்கு வச்சு வெஜ்ஜு சால்னாங்க. இன்றைக்கி இது சிக்கன் குழம்பு மாதிரியே இருக்கும் பார்த்துக்கோங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டு கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ சால்னா தாளிச்சிக்கலாம். நான் குக்கரில் தாங்க தாளிக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். சால்னா குக்கரில் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு பெரிய உருளைக்கிழங்கு இந்த சைஸில் கட் பண்ணி போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ புதினாவும் சேர்த்துக்கோங்க. எல்லாமே சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிட்டு இந்த பக்கம் நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், முந்திரி, பூண்டு, தேங்காய் துருவல், தக்காளி எல்லாம் போட்டு வதக்கி ஆற வச்சுருக்கேன். பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறலாம். இது உருளைக்கிழங்கும் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வெங்காயம், புதினா இலையெல்லாம் நல்லா வதங்கிட்டுருக்கு. நம்ம இப்போ அரைச்சிக்கலாம். சால்னாக்கு பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா வதக்கி விட்டாச்சு, மசாலாலாம் அரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. தேவையான தண்ணி ஊற்றி 3 விசில் விட்டு இறக்கலாம்.